அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிறக்கிறோம், நல்லபடியாக வாழ்கிறோம், நிறைய தான தர்மங்கள், நிறைய பாவங்களும் நம்ம செய்கிறோம். நம்ம இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமா, ஆண்டவன் திருவடியை சேர்றப்ப அந்த ஜீவனானது பல வகையில் துன்பப்படும். அப்போ கருட புராணம் படித்தவங்க எந்த காலத்துலேயும் தவறு செய்கிறது ரொம்ப யோசிக்கக்கூடியவராக இருப்பார்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த காலத்துலேருந்து தொடர்ந்து பலவித ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஒருவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறப்ப தன்னுடைய தாய் தந்தையருக்கு, தன்னை நம்பி இருந்தவர்களுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு யார் யாருக்கெல்லாம் நம்ம என்ன துரோகம் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த உயிர் பிரியும் நேரத்தில் அவர்களுக்கு எண்ணக்கூடிய நினைவுகள் வரும். அப்போ இவ்வளோ பாவத்தை பண்ணிட்டோமே, நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா? இதுதான் இன்றைக்கி கேள்வி. வாழும் காலத்தில் எந்தவித பாவங்களும் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்ம கெடுக்காமல் வாழ்ந்துட்டோம்னா அதுவே நமக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். அப்போ அனுதினமும் நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்றி வச்சு தொடர்ந்து ராமநாமத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச பாவங்கள் படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வீட்டில் இறக்கும் தருவாயில் இருப்பாங்க. அப்போ இறக்கும் தருவாயில் இருக்கிறப்ப அவர் இருக்கிற இடத்துலேருந்து ராமநாமம் ஜெயிக்கிறதுக்கு ஒன்று அவருடைய வாரிசுதாரர்கள் உட்காந்து ராமநாமத்தை ஒருவர் மாற்றி ஒருத்தர் ராமநாமத்தை சொல்லிட்டு வரணும். அப்போ இந்த காலத்தில் லேட்டஸ்ட்டாக நம்ம செல்ஃபோன்லேயே ராமநாமத்தை போட்டு வச்சுருக்கோம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, இதுதான் ராமரோட மூல மந்திரம். இந்த மந்திரம் யார் ஒருவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார்களோ, உயிர் பிரியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது அவர் காதில் படுற மாதிரி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டு இருக்கணும். அப்போ அந்த உடம்புலேருந்து போகக்கூடிய உயிர் நல்லபடியாக போகும். இவர்கள் செஞ்ச பாவங்கள் குறைந்து இவங்களும் சொர்க்கத்துக்கு போய் அடுத்த பிறவியில் நல்லபடியாக பிறக்கணும். அப்போ தொடர்ந்து உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் ராமநாமத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.